வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து முழு பொட்டுக்கடலை, அந்த முழு பொட்டுக்கடலையை வச்சு ஒரு masala kadalai நம்ம ரெடி பண்ண போகிறோம். எப்பயுமே வந்து நம்ம masala kadalai வந்து நிலக்கடலையில செய்வோம், பச்சை நிலக்கடலை செய்வோம். இது வந்து நம்ம அதாவது பொட்டுக்கடலையிலேயும் பொட்டுக்கடலையில வந்து முழு கடலை நீங்கள் எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்குது. அந்த முழு கடலையில எப்படி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம், அதையும் ஒரு masala kadalai மாதிரி எப்படி செய்யலாம். நிறைய பேர் நீங்கள் கூட கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கடலையை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன மசாலா எப்படியெல்லாம் போடணும், எப்படியெல்லாம் பெசரி அந்த எண்ணெயில் எந்த மாதிரி பக்குவத்தில் போடணுன்றதை நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா எப்படி இப்போ செய்யலான்றதை பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அந்த பொட்டுக்கடலை மசாலா கடலைக்கு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதை அந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு வெள்ளை பூண்டு இருபது பூண்டு இருக்கும், அதையும் நம்ம இதில் அந்த காஞ்ச தோலியை மட்டும் நீக்கிட்டு அப்படியே இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொத்து ஒரு ரெண்டு மூணு கொத்து அதையும் உருவி உள்ளே சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக புதினா தழை இந்த இலையாவும் ஆஞ்சி உள்ளே சேர்த்துடலாம். அதே அளவுக்கு மல்லித்தழை அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சோம்பு ஒரு டீஸ்பூனு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து கடலை வந்து மசாலா கடலை விரவ போகிறோம். அப்படியே இந்த மாதிரி ஒரு வட்டமான பாத்திரத்தில் சேர்த்துருங்க. அப்போ நம்ம வந்து கடலை விரவுறதுக்கு தோதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம விரவுறதுக்கு உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், காரத்துக்கு தனி மிளகா வத்தல் பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூனு. இப்போ வந்து ரெட் கலரு சும்மா கொஞ்சம் கலருக்காக நம்ம வந்து வீட்டில் செய்யும்போது வேணா போட்டுக்கலாம், வேண்டானாலும் வேண்டாம்னா நிப்பாட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டு இந்த வத்தல் தூள் எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அந்த இருக்கிற ஈரத்துலேயும் அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம முழு பொட்டுக்கடலை masala kadalai தான் பார்க்க போகிறோம். இந்த கடலை வந்து இப்படி இருக்கும், இந்த நல்லா தோல் உரிச்சிருக்கும். இது நம்ம எல்லா கடையிலையும் கிடைக்கும். இப்போ வந்து இது நம்ம வந்து மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு எடுக்க போகிறோம். இப்போ நான் ஒன்று தட்டியிருக்கேன். ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டில் ரெண்டு கப்பு இந்த கடலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா விரவி இருக்கோம். அந்த மசாலாவோடு சேர்த்து இந்த கடலையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா விரவிடணும். இந்த மசாலா ஒட்டுற அளவுக்கு நல்லா விரவி கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு தடவை நல்லா விரவி கொடுத்துருங்க. நல்லா விரவியாச்சு. இப்போ நம்ம வந்து இதோட சேர்த்து கடலை மாவு போட்டு விரவ போகிறோம். கடலை மாவு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் வரைக்கும் தேவைப்படும். நம்ம இப்போ வந்து அந்த நூற்றம்பது கிராம் வந்து உடனே தட்டிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாகவும் தட்டி அந்த கடலையில் நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நம்ம தட்டி சேர்த்துக்கிறணும்.
திடீர்னு கோட்டிங் ஒட்டலை அப்படின்னா நம்ம அப்போ வந்து கொஞ்சம் மிச்சத்தை சேர்த்துக்கலாம். அதனால் எல்லாத்தையுமே முத போட்டுறோம்னா கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தடவை அந்த ஈரத்துலேயும் அந்த கடலை மாவை போட்டு அந்த கடலையில் நல்லா விரவி கொடுங்க. தண்ணி எதுவும் உடனே சேர்த்துற வேண்டாம். இப்போ நம்ம வந்து மொதல் வந்து நூற்றம்பது கிராம் மாவு எடுத்து வச்சுருந்தோம். அந்த மாவை வந்து கொஞ்சமாக போட்டு நம்ம ஒரு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போட்டு வரணும். அப்போ இப்போ மறுபடியும் கொஞ்சம் அந்த கோ ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கனால அந்த இருக்கிற மிச்சம் இருபத்தஞ்சி கிராம் மாவையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் காரம் பற்ற மாட்டேங்கி, அதை நான் சாப்பிட்டு பார்த்தேன், அது வந்து கொஞ்சம் காரம் பத்தலை. அதனால் ஒரு அரை டீஸ்பூனு வத்தல் பொடி எடுத்து லேசாக ஒரு டீஸ்பூன் தண்ணியில் கரைச்சிட்டு அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே சேர்த்தோம்னா அங்கங்கே திட்டு திட்டா ஒட்டியிருக்கும். அதனால் லேசாக தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்தோம்னா எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த போட்ட மாவுலையும் அதுலேயும் சேர்ந்து எல்லாத்தையுமே நல்லா விரவி கொடுத்துருங்க இந்த மாதிரி. அவ்வளோதான். இது கார சாரமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இப்போ நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூனு நம்ம வந்து காரப்பொடி சேர்த்தோம், வத்தல் வத்தல் பொடி. அது வந்து கொஞ்சம் பத்தலை. ஆனால் நீங்கள் வந்து முதல் சேர்க்கும்போது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம பத்தாதனால இப்போ ஒரு அரை டீஸ்பூனு சேர்க்க வேண்டியதாகிடுச்சு. இப்போ கரெக்டாக நம்ம எல்லாத்தையும் கலந்து ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் சூடு வந்து நல்லா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். ரொம்ப ஆவி பறக்கிற மாதிரி ரொம்ப ஓவர் ஹீட் இருந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து கடலை வந்து நல்லா சாஃப்டான ஒரு பொருள், அது வந்து போட்ட உடனே பிறகு தீஞ்சு போயிடும். அதனால் மீடியமாக ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சுக்கோங்க. ஜல்லிக்கரண்டி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த நம்ம விரவி வச்சிருக்கக்கூடிய கடலையை இது மேலேயே போடுங்க. அப்படின்னா தான் நமக்கு கையில் அந்த போய் விழுந்து கையில் எண்ணெய் தெரிக்காத அளவுக்கு இது மேலேயே போட்டு விட்டீங்கன்னா அது அப்படியே விழுந்துடும். அது வந்து கையில் எண்ணெய் தெரிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி உதிரி உதிரியாகவும் போகும். அந்த மாதிரி நம்ம கைட்டை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி லேசாக அப்படி உதிர்த்து விடுங்க. அந்த மாதிரி எண்ணெய்க்கு தக்கன எவ்வளோ எண்ணெய் காய வச்சுருக்கோமோ அந்த எண்ணெய்க்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து போட்ட உடனே அது வந்து ஏற்கனவே நம்ம ட்ரையான மாவில் தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து உடனே அது இதாயிரும். அப்போ உடனே நம்ம கலந்து விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு கொல கொலன்னு போட்டால் தான் அது வந்து கரண்டி போட்ட உடனே உடஞ்சிரும்னு பயம் இருக்கும். இது அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியதில்லை. நம்ம போட்ட உடனே எல்லாமே உதிரியாகவே இருக்குது. இது ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஏன்னா அந்த நம்ம ஏற்கனவே வந்து கடலை பொரிஞ்ச கடலை தான். அந்த மசாலா வந்து நல்லா மேலே இருக்க மசாலா வேகிற அளவுக்கு நம்ம அந்த ஹீட்லேயும் நல்லா அப்படியேவும் புரட்டி விட்டு அப்படியே கலந்து விட்டு அந்த அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுக்கலாம். இப்போ நல்லா நம்ம அந்த நுரையெல்லாம் அந்த சலசலப்பு அடங்கின உடனே நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம். அந்த மாதிரி அவ்வளோதான். நமக்கு ஒரு கடலை நல்லா மொறுமொறுன்னு, அதான் நல்லா ஆறணும். ஆறினா தான் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம்.
கொஞ்சம் தாமதிச்சா கூட டக்குன்னு முறிகிறோம். ஆமாம், அதனால் டக்கு டக்குன்னு நம்ம இந்த பொரித்து அந்த எடுக்கக்கூடிய பக்குவம் வந்து கரெக்டாக எடுத்துடணும். எல்லாத்தையுமே இதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லா உதுத்து விட்டு நல்ல ஒரு பக்குவமாக அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வேண்டாம். ஏன்னா அது நான் சொன்ன மாதிரி ஒரு மென்மையான பொருள். அதனால் அது வந்து மெதுவாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பக்குவமாக நம்ம சொல்லக்கூடிய முறைகளில் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை masala kadalai எப்படி தயார் பண்ணதுன்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு எளிமையான முறை தான். இப்போ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த நம்ம வந்து மல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் விரவி இருக்கும். அது வந்து ஒரு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும், ஒரு நல்லா ஒரு மணமாக இருக்கும். அதுக்காக நம்ம இன்றைக்கி அதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் நம்ம ரெடி பண்ணி அதோட மாவு போட்டு விரவணும் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு கலர் கிடைக்காது. அதனால் இன்றைக்கி நம்ம அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். ஏன்னா அந்த ஒரு ரெட்டோட அது பார்த்து சாப்பிட்டா தான் நம்ம அப்படியே பழகிட்டோம். எதையுமே ஒரு கலர்ஃபுல்லாக இருந்து விரும்பி பழகிட்டோம். அதனால் நம்ம அதை சேர்த்துருக்கோம். நீங்கள் வீட்டில் செய்யும்போது அந்த கலர் ஃபுட் கலர் சேர்க்கலை அப்படின்னா கொஞ்சம் கலர் டிம்மாக தான் வரும். ஏன்னா நம்ம பேஸ்ட் சேர்த்துருக்கோம். இல்லைன்னா நீங்கள் பேஸ்ட்டை கட் பண்ணிவிட்டு மற்ற மசாலாலாம் கரெக்டாக பரவி போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா ஒரு டப்பா சேர்ந்துருச்சு. நல்லா அருமையாக இருக்குது, காரசாரமாக. மேலே வந்து நல்லா அந்த மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த கடலை வந்து எப்பயும் போல் நல்லா மொறு மொறுன்னு, அது நல்லா ஆறுனா தான் அந்த மொறு மொறுப்பு வரும். அந்த சூடாக இருக்கும்போது எப்பயுமே கொஞ்சம் சொ சொத்துன்னு தான் இருக்கும். நம்ம நல்லா பக்குவமாக பொரிச்சு எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.